தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை சார்பில் உலக குழந்தை தொழிலாளர் முறை எதிர்ப்பு தினத்தையொட்டி விழிப்புணர்வு பேரணியை அமைச்சர் சி வி கணேசன் துவக்கி வைத்தார். இதுகுறித்து நமது செய்தியாளர் மணிகண்டனிடம் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். மணிகண்டன், இது குறித்த விரிவான தகவல்கள்.
வணக்கம் சரவணன். தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை சார்பில் உலக குழந்தை தொழிலாளர் முறை எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு தமிழ்நாடு அரசு சார்பில் விழிப்புணர்வு பேரணியை அமைச்சர் சி வி கணேசன் சென்னை அண்ணா நூற்றாண்டு நூலக வளாகத்துல துவங்கி வைத்தார். இந்த பேரணியில எட்நூறுக்கும் மேற்பட்ட அரசு, தனியார் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டனர். இது மட்டுமல்லாமல் குழந்தை தொழிலாளர் முறை எதிர்ப்பு விழிப்புணர்வு கூட்டமும் இதனை தொடர்ந்து நடைபெற இருக்கிறது. அதற்கு முன்பாக குழந்தை தொழிலாளர் முறை எதிர்ப்பை வலியுறுத்தி நாட்டுப்புற கலைகளுடனான கையெழுத்து இயக்கத்தையும் அமைச்சர் துவக்கி வைத்திருக்கிறார். அந்த அடிப்படையில மாவட்டந்தோறும் சிறப்பாக இந்த முறை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்திய மாவட்டங்களுக்கு விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில பல்வேறு அஹ், இடங்கள்ல இருந்து மாணவ மாணவியர்கள் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்றனர்.
தங்களது தகவல்களுக்கு நன்றி மணிகண்டன்.